வைத்தியசாலை வடிகானுக்குள் குழந்தையை வீசிச் சென்ற கொடூர தாய். யாழ் செம்மணி புதைகுழியை பார்வையிட உள்ள ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர். யாழில் சிறுவர்களுக்கு வழங்கிய சத்துமா பொதிக்குள் புழுக்கள். யாழ்ப்பாணத்தில் மூன்று இளைஞர்கள் அதிரடியாக போலீசாரால் கைது. போராட்டத்துக்கு சுமந்திரன் விடுத்துள்ள பகிரங்க அழைப்பு. இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற மூவர் அதிரடியாக கைது. யாழில் வெடித்த போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. கோர விபத்தில் சிக்கிய பேருந்து வெளியானது அதிர்ச்சி காரணம். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளன. ஈரானை மிரட்டும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
புத்தளம் தள வைத்தியசாலையில் பெண்கள் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் விடுதியின் குளியலறையில் உள்ள வடிகானில் இருந்து உயிரிழந்த நிலையில் சிசு ஒன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் புத்தளம் தள வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த இளம் யுவதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக புத்தளம் தலைமையக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரான இளம் யுவதி புத்தளத்தில் உள்ள ஒரு மசாஜ் நிலையம் ஒன்றில் பணிபுரிந்த கற்பிட்டி அனவாசலைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான குறித்த இளம் யுவதி புத்தளம் தள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக தங்கிய போது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தார். இவ்வாறு பெற்றெடுத்த தனது குழந்தையை சந்தேக நபரான இளம் யுவதி வைத்தியசாலையின் குளியலறை வடிகானில் கைவிட்டுச் சென்றதாக புத்தளம் தலைமையக போலீசார் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் பெண்ணின் நடத்தையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக பெண்கள் விடுதிக்கு பொறுப்பான தாதியர் ஒருவர் குளியலறையை பரிசோதனை செய்தார். பின்னர் குளியலறையின் வடிகானை பரிசோதனை செய்த போது குறித்த வடிகானுக்குள் வீசப்பட்ட நிலையில் குழந்தையொன்று சிக்கி கிடப்பதை அவதானித்துள்ளதோடு சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகருக்கு தெரியப்படுத்தினார். இதையடுத்து சம்பவம் பற்றி போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டதோடு வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த யுவதி ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரான இளம் யுவதி போலீஸ் பாதுகாப்பின் கீழ் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் யாழ்ப்பாணத்தின் செம்மணி புதைகுழியை பார்வையிட முழுமையான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. நான்கு நாள் சுற்றுப்பயணமாக அவர் நாளைய தினம் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் கடந்த கால மோதல்களில் பாதிக்கப்பட்டோரின் எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக நம்பப்படுவதால் அது சர்வதேச கவனத்தை பெற்றுள்ளது. இந்நிலையில் டர்க் அந்த இடத்தை பார்வையிடவும் அந்த பகுதியில் உள்ள மக்களுடன் கலந்துரையாடவும் வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். முன்னதாக இரண்டாயிரத்து ஐந்து ஜூன் ஏழாம் தேதி நிறைவடைந்த அகழ்வுகளின் போது குறித்த புதைகுழியிலிருந்து குறைந்தது மூன்று குழந்தைகளில் உட்பட பத்தொன்பது பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. இதையடுத்து கடந்த கால மனித உரிமைகள் பிரச்சினைகளை கையாள்வதில் அரசாங்கம் தனது நேர்மையினையும் நாட்டில் நல்லிணக்கத்துக்கான அதன் உறுதிப்பாட்டை நிரூபிக்க விரும்புவதால் டர்க்குக்கு இலங்கையில் தடையற்ற அணுகல் வழங்கப்படும் என அமைச்சர் ஹேரத் குறிப்பிட்டார். இவ்விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகளின் உயர்ஸ்தானிகர் ஏற்கனவே ஏற்பாட்டில் உள்ள சந்திப்புகளை காட்டிலும் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தை சந்திப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்பொழுது உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை அவர் மதிப்பிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. தனது பயணத்தின் இறுதியில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வழங்கப்பட்ட சத்துமா பொதிக்குள் புழுக்கள் காணப்பட்ட நிலையில் சத்துமா நிறுவனத்துக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உரும்பிராய் பகுதியில் உள்ள சிறுவர்களுக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள தொண்டு நிறுவனம் ஒன்றால் நேற்று சத்துமா வழங்கப்பட்டது. அந்த சத்துமாவை பரிசோதித்த ஒருவர் அது தரமற்ற சத்துமா என்று சந்தேகமடைந்த நிலையில் அதை அறுதட்டின் மூலம் அரித்தபோது அதில் புழுக்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த நிலையில் சிறுவர்களிடமிருந்து அனைத்து சத்துமா பைகளையும் பெற்றுக்கொண்ட அந்த நபர் அதனை ஊரில் உள்ள பொது மண்டபம் ஒன்றில் வைத்தார். அதையடுத்து அந்த நபருடன் தொடர்பு கொண்டு தொண்டு நிறுவனத்தினர் சிறிது நேரம் முரண்பாட்டில் ஈடுபட்டதோடு சத்துமா பொதிகளை எடுத்துச் சென்றனர். அதையடுத்து இது குறித்து பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் கிராம சேவரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு வன்முறை சம்பவம் தொடர்பில் மூன்று சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கையின் போது மூன்று கூரிய வாள்கள், மோட்டார் சைக்கிள்கள் கைப்பற்றப்பட்டன. உதயபுரம் பகுதியில் சில வாரங்களுக்கு முன்னர் சகோதரர்கள் மீது இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பான விசாரணையின் போது கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அரியாலை நாயன்மார்கட்டைச் சேர்ந்த இருபத்தைந்து, இருபத்தெட்டு, முப்பது வயதுடைய மூவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுழி அகழ்வை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையில் செம்மணி வளைவு பகுதியில் அணையா விளக்கென்ற பெயருடன் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த போராட்டத்தில் எமது கட்சியின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் அனைவரையும் அணிதிரண்டு பங்கேற்குமாறு மிகவும் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன் என தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். அம்பாறையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் தற்பொழுது இலங்கை வரக்கூடாது என நூற்றுக்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் அவரிடத்தில் வேண்டின. ஆனாலும் அதையும் மீறி அவர் இலங்கை வருகிறார். அப்படியான சூழலில் அவருடைய வருகையில் விசேடமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி சம்பந்தமான விடயங்களில் அவர் கரிசனை செலுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு குற்றச்செயல்கள் புரிந்த மூவர் நேற்று இரவு தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த குறித்த மூவரும் யாழ்ப்பாணம், கோப்பாய், பருத்தித்துறை மற்றும் அச்சுவேலி ஆகிய காவல்துறை பிரிவுகளில் இடம்பெற்ற கொலை, கொள்ளை, வாள்வெட்டு ஆகிய குற்றச்செயல்களோடு தொடர்புடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் மூவரும் இலங்கை தலைமன்னாரில் இருந்து கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயற்சித்த போது கடலில் வைத்து கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் மூவரும் தலைமன்னார் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக காவல்துறையினர் அவர்களிடம் பல்வேறுபட்ட விசாரணைகளை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப்பொருளோடு பெண் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பிரகாரம் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது நாவாந்துறை பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரையும் இளைஞர் ஒருவரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வலிவடக்கில் உள்ள உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய போராட்டம் இன்று இரண்டாவது நாளாக தொடர்கிறது. காணிகளை விடுவிக்க கோரி நேற்றைய தினம் மயிலிட்டி சந்தையில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டத்தில் இன்று ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு அந்த இடத்தினை விட்டு நகராமல் அமைதி வழியில் போராடி வருகின்றனர். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் பாடசாலை சிறுவர்கள் தமது நிலங்களில் மூன்றாம் தலைமுறையாக உரிமை கேட்டு பெற்றோருடன் பதாதைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் மயிலிட்டி, பலாலி, ஆண்டனிபுரம், காங்கேசந்துறை உள்ளிட்ட காணிகளைச் சேர்ந்த வயோதிபர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், பெண்கள் என பல தரப்பினரும் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் உள்ள இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய தொடர் போராட்டம் இன்று இடம்பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. பதுளை மஹியங்கனை பிரதான வீதியில் துன்கிந்த பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் பேருந்தை சாரதியின் உதவியாளரை செலுத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பதுளை மஹியங்கனை பிரதான வீதியில் துன்கிந்த நான்காவது மைல் பகுதியில் மின் கம்பத்துடன் மோதி நேற்று மாலை இடம்பெற்ற இந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்ததோடு மேலும் முப்பத்தி நான்கு பேர் காயமடைந்தனர். விபத்துக்குள்ளானவர்கள் அனுராதபுரம் தப்புத்தேகம பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் நேற்று அதிகாலை பதுளை முத்தியங்கன விகாரையில் வழிபாடு செய்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்து தொடர்பில் தகவல் கிடைத்தவுடன் பதுளை ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் உள்ளிட்ட குழுவினர் உடனடியாக செயற்பட்டு காயமடைந்தவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்தனர். விபத்து தொடர்பாக பேருந்தின் சாரதி மற்றும் உதவியாளர் பதுளை போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலுமாக போலீஸ் விசாரணையில் விபத்து நேரத்தில் பேருந்தை சாரதியின் உதவியாளரை செலுத்தியிருந்தமை தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பதுளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தாக்குதல்களுக்கு பின்னரும் அமைதி ஏற்படாவிட்டால் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவின் தாக்குதல் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், ஈரானுடைய அணுசக்தி செறிவூட்டல் திறனை அழிப்பதும் பயங்கரவாதத்தை ஆதரிக்க முதன்மையான அரசால் முன்வைக்கப்படும் அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் எங்கள் நோக்கமாகும். தாக்குதல்கள் அற்புதமானவை. இராணுவ வெற்றி. ஈரானின் முக்கிய அணுசக்தி செறிவூட்டல் வசதிகள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கின் மிரட்டலான ஈரான் இப்பொழுது சமாதானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்தில் தாக்குதல்கள் மிகப்பெரியதாக இருக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.